அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோரே, சான்றோர்களே, இன்று ஏழாவது எட்டாவது அகவல் வரிக்கு உரையை சிந்திப்போம். இது இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரப் பொருந்திய அருட்பெரும் ஜோதி. இகநிலை என்பது இவ்வுலக வாழ்வு. பரநிலை என்பது இவ்வுலக வாழ்விற்கு வரும் முன்பு ஆன்மா வரும் முன்பும் வந்து இறந்த பின்பும் ஒரு சிறு ஒளி துகளாக அது நுணுகி இருக்கிறது. அதாவது அது பின்னும் நுணுகிய சூட்கம நிலையில் இருக்கும். அதனால அந்த நிலையிலேயே அதற்கு அந்த பரநிலை வாழ்வு உண்டு. அதனால அந்த இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் இருந்து விளங்குவதோடு மற்றும் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி. அகமர என்பது ஆன்மாவில் உள்ள அகங்கார மலம். அந்த அகங்கார மரம் அற்று போகுமாறு அகம் அற, அந்த அகத்தில் ஆன்மாவில் உள்ள அகங்கார மலம் அற்று போகுமாறு ஓங்கி அதனுள் இருந்து பொருந்தி உயிர்களுக்கு மென்மேலும் மேன்மையடைய பொருந்தி இருக்கும் நன்மை செய்யும் அருட்பெரும் ஜோதி. இப்ப கருத்தை பாருங்க. இவ்வுலக வாழ்விற்கும் அருளுலக வாழ்க்கைக்கும் நிலை பொருளாக இருந்து மனம் அடங்க, அதான் அந்த அகங்காரம் என்ற மலத்தை அறுத்து அது அடங்கும்படியாக அது பெருநிலை எய்த பொருந்தி விளங்கும் அருட்பெரும் ஜோதி என்று விளக்குகிறார். எனவே இப்பொழுது பாட்டு பார்த்தோம்னா, இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிந்திக்க வேண்டுகிறேன். அகமரங்கிறது வந்து அந்த அகங்கார மலம் அற்று போக, அதற்கு இறைவன் தான் துணை செய்யணும். ஏன்னா அவன் அருளாலேயே அவன்றாள் வணங்கி எல்லா நிகழ்நிலையிலையும் அவன் அந்த அருட்பெருஞ்சு ஆண்டவர் தான் துணை நிற்கின்றார். பரநிலையிலையும் அவர் தான் இருக்கின்றார். இங்கும் இருந்து நம்மை மேலேற்றுவதற்கு துணை புரிகிறார் என்பதுதான் இந்த பாட்டினுடைய பொருள் என்று நினைக்கிறேன். நீங்கள் மேலும் சிந்திக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Please kindly like, share, subscribe our channel, dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.